இசைஞானி இளையராஜா இசையமைத்த 4500 பாடல்களை பயன்படுத்தும் உரிமை தங்களுக்கு இருப்பதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் எக்கோ இசை நிறுவனம் மேல்முறையீடு செய்தது. பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர். மகாதேவன், நீதிபதி முகமது ஷஃபிக் ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் முன்பு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. எக்கோ நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் vijay நாராயணன் கூறுகையில், சம்பளம் கொடுத்து திரைப்பட பாடல்களுக்கு இசையமைப்பதற்கான சேவையை பெறும் தயாரிப்பாளர் தான் அந்த பாடலின் பதிப்புரிமைக்கான முதல் உரிமையாளர் ஆவார். பதிப்புரிமையின்படி பட தயாரிப்பாளரிடம் முறையே ஒப்பந்தம் செய்து இளையராஜா இசையமைத்த 4500 பாடல்களை எக்கோ நிறுவனம் வாங்கிவிட்டது. இது குறித்து இளையராஜாவுடன் எக்கோ நிறுவனம் எந்தவித ஒப்பந்தமும் போடவில்லை. இருந்தாலும் இளையராஜா மீதான மதிப்பால் கடந்த 1990ஆம் ஆண்டு வரை அவருக்கு ராயல்டி கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு நிறுத்தப்பட்டது. இசையை திரித்தாலோ அல்லது மாற்றினாலோ தான் அதற்கான தார்மீக உரிமை குறித்த கேள்வி வரும். அண்மையில் வெளியான குணா படத்துக்கான பாடல் திரிக்கப்பட்டதாக மஞ்சுமல் பாய்ஸ் பட தயாரிப்பாளருக்கும் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பினார். இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் தன் பதிப்புரிமையை யாருக்கும் கொடுப்பது இல்லை. ஆனால் இளையராஜாவோ தன் பதிப்புரிமையை தயாரிப்பாளர்களுக்கு கொடுத்து விட்டார். 1970ஆம் ஆண்டு முதல் 1990ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தான் இசையமைத்த பாடலுக்கான பதிப்புரிமை தன்னிடம் மட்டுமே இருக்கும் என அவர் தயாரிப்பாளர்களுடன் ஒப்பந்தம் எதுவும் செய்யவில்லை. அதனால் அந்த பாடல்களுக்கு அவரால் உரிமை கோர முடியாது என்றார். எக்கோ தரப்பு வாதம் முடிந்ததை அடுத்து வழக்கு விசாரணை ஜூன் 19ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. எக்கோ நிறுவனம் நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கும் விஷயத்தால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. முன்னதாக கங்கை அமரனின் மகனான பிரேம்ஜிக்கு கடந்த 9ஆம் தேதி திருத்தணி கோவிலில் வைத்து திருமணம் நடைபெற்றது. அண்ணன் இயக்குனர் வெங்கட் பிரபு முன்னிலையில் குறித்த திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு இளையராஜா குடும்பத்திலிருந்து யாரும் வராதது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. கங்கை அமரன் மற்றும் இளையராஜா இருவருக்கும் குடும்ப சண்டை காரணமாக பங்கேற்கவில்லை என்று தகவல் வெளியானது. ஆனால் இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தற்போது புகைப்படம் வெளியாகியுள்ளது. இளையராஜா அன்றைய தினத்தில் வேறு ஒரு இசைப்பணியில் ஈடுபட்ட நிலையில் அவரால் வர முடியவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. யுவன் சங்கர் ராஜா இஸ்லாமிய மதத்திற்கு மாறிய நிலையில் திருத்தணியில் நடைபெற்ற திருமணத்தில் அவர் பங்கேற்கவில்லை என கூறுகின்றனர். இந்நிலையில் இளையராஜாவிடம் பிரேம்ஜி மற்றும் அவரது மனைவி இந்து வாழ்த்து பெற்ற புகைப்படம் ஒன்று தற்போது வெளியாகி ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இளையராஜாவுக்கும் அவரது தம்பி கங்கை அமரன் குடும்பத்துக்கும் எந்த ஒரு சண்டையும் பிரச்சனையும் இல்லை என கூறுகின்றனர். பிரேம்ஜி குறித்த பெண்ணை லாக்டவுன் காலத்தில் காதலித்து வந்தார். இருவரும் கடந்த ஒரு வருடமாக ஒரே வீட்டில் வசித்து வந்ததாகவும் தற்போது குடும்பத்தினர் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையில் இளையராஜா குறித்து புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதன்படி திருமணத்துக்கு முன்னதாகவே பிரேம்ஜியையும் இந்துவையும் தனது வீட்டுக்கு அழைத்து ஆசீர்வதித்து பரிசு ஒன்றை இளையராஜா கொடுத்ததாகவும் மேலும் திருமண வாழ்க்கை குறித்து சில அறிவுரைகளையும் வழங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி இசை பணியில் பிஸியாக இருந்ததால் தான் அவரால் திருமணத்துக்கு வர முடியவில்லை என்றும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் பிரேம்ஜியின் திருமணத்திற்கு செல்லாமல் பிரபல நடிகர் மகனின் திருமணத்திற்கு இளையராஜா சென்றிருக்கும் தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழ் சினிமாவில் பிரபலமான நகைச்சுவை நடிகராக இருப்பவர் சார்லி. இவருடைய மகனுக்கு பிரேம்ஜி திருமணம் நடந்த அடுத்த நாளே நடந்திருக்கிறது. இந்த திருமணத்தில் இளையராஜா கொண்டிருக்கிறார். இது தொடர்பான புகைப்படங்களும்